வணக்கம் உறவுகளே, அம்மு இளையாள் தமிழ் நாவலுக்கு உங்களை வரவேற்கிறோம். எழுத்து வடிவில் கதையை படிக்க விரும்புபவர்கள் வீடியோ ஓரத்தில் இருக்கும் செட்டிங் பக்கத்தில் உள்ள சிசி என்பதை அழுத்தவும். கோட்டைகளை கதைகளாக்கி கதைகளை கோட்டையாக்கும் பேரின்ப தேடல் கேட்கும் கதைகளுக்கு உண்டு. அது போன்ற மென்மையான காதல் கதைகளை தொடர்ந்து கேட்டு ரசிக்க அம்மு இளையாள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்க கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம கேட்க போற கதை ஜீவன் என்னவனுக்காக. கதையின் குரலாய் நான் உங்கள் காமாட்சி. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் 9. படிப்பு முடிந்ததும் ஊருக்கு அனுப்பி வைத்தான் காதலியை. அவளோ விஷயம் கேட்டு மீண்டும் சென்னைக்கு வந்துவிட அவனின் பள்ளி நண்பன் சூர்யாவை தொடர்பு கொண்டான். மச்சி, எங்கடா இருக்க? அக்காக்கு குழந்தை பிறந்திருக்குடா, அதனால அம்மாவும் அப்பாவும் அமெரிக்காக்கு கிளம்புறாங்க, வழி அனுப்ப வந்திருக்கேன். மச்சி, அக்காக்கு கங்க்ராச்சுலேஷன் சொன்னேன்னு சொல்லுடா. சரி மச்சி என்றவன் அழைத்ததற்கான காரணத்தை கேட்க, ஒன்னும் இல்ல மச்சி, நீ அம்மா அப்பாவை பிளைட் ஏத்தி விட்டுட்டு வா, பொறுமையா பேசிக்கலாம் என்றான் மழுப்பலாக. நண்பனின் பேச்சை கண்டு கொண்டவன், முதல்ல என்ன விஷயம்னு சொல்லு என்றான். இல்லடா, உனக்கே தெரியும் இப்ப என்ன பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு. சிவா சென்னைக்கு வந்துட்டா, காலேஜ் முடிச்சதால அந்த ஹாஸ்டலை காலி பண்ணிட்டோம், அதான் அவளை எங்க தங்க வைக்கிறதுன்னு தெரியல என பேச்சை நிறுத்த, அவளை எதுக்கு இங்க தங்க வைக்கிற, ஊருக்கு அனுப்பிவிடு என்றான் சூர்யா. போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாடா, அவ வீட்டுல தீவிரமா மாப்பிளை பாத்துட்டு இருக்காங்க, காலேஜ்ல இன்னும் வேலை முடியலன்னு சொல்லி கிளம்பி வந்துட்டா, திரும்ப அங்க போனா ஏதாச்சும் பண்ணிடுவாங்கன்னு பயப்படுறா. அது சரி மச்சி, நீ எதுக்காக இவ்ளோ யோசிக்கிற, ஒரு நல்ல ஹாஸ்டலா பார்த்து சேர்த்து விடு. இதை தாண்டா நானும் சொல்லிட்டு இருக்கேன், கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்கவே மாட்றா. நீயாவது ஒரு 4 வார்த்தை சொல்லி புரியவை, நீ சொன்னாதான் அவ கொஞ்சமாவது கேப்பா என்ற நண்பனுக்கு சம்மதமாக பேச தயாரானான் அவனின் காதலியிடம். ஹாய் சிவா, எப்படி இருக்க? அதுவரை அழுது கொண்டிருந்த சிவானி புன்னகையோடு, நான் நல்லா இருக்கேன், நீங்க? நலம் விசாரித்தாள். காதலியின் புன்னகையை கண்டு மனம் நிறைந்தவன் ஒட்டி இருக்கும் கண்ணீரை துடைத்து விட்டான். அவனை திரும்பி பார்த்தவள் புன்னகையோடு பேச துவங்கினாள் சூர்யாவிடம். இல்ல சூர்யா, என்னால திரும்பி ஊருக்கு போக முடியாது. தரணி சும்மாவே கல்யாணம் வேணாம்னு சொல்லிட்டு இருக்கான். நான் கூட இல்லைன்னா அவனோட அம்மா அப்பா ஏதாச்சும் பேசி மனச மாத்திடுவாங்க. எனக்கு ஒரு முடிவு தெரியற வரைக்கும் நான் எங்கேயும் போக மாட்டேன். நான் ஹாஸ்டல்ல தங்கி இருந்தா கரெக்டான டைமுக்கு போகணும் வரணும். அதையே சாக்கா வச்சு தரணி என்ன அவாய்ட் பண்ணுவான். அது சரி, லவ்வரை எங்கேயும் தனியா விடக்கூடாதுன்னு முடிவோட இருக்க, அப்படிதானே லவ்வர் இல்ல, என் புருஷன் என்றவள் தரணீஸ்வரனை காதலோடு பார்த்தாள். அவ்வார்த்தை அவனுக்குள் மத்தாப்பாய் புன்னகையை சிதறவிட்டது. இருவரும் விழிகளால் பேசிக்கொண்டு தொலை தொடர்பில் இருப்பவனிடம் பேச மறந்தார்கள். அவனோ யாரும் பேசாததால் அழைப்பை துண்டித்து விட்டு மீண்டும் அழைத்தான். அசடு வடிந்து ஒருவரை ஒருவர் பார்வையால் கொஞ்சிக் கொண்டு பேச ஆரம்பித்தார்கள். சரி சிவா, நீ ஹாஸ்டல்ல தங்க வேணாம், என் வீட்டுல வந்து தங்கு. அம்மா அப்பா எல்லாரும் வர 6 மாசத்துக்கு மேல ஆகும். அதுக்குள்ள உனக்கு சாமர்த்தியம் இருந்தா என் நண்பனை கல்யாணம் பண்ணிக்கோ என்றிட, 6 மாசம் எல்லாம் ரொம்ப அதிகம் சூர்யா, என் புருஷனை இன்னும் 1 மாசத்துல கல்யாணம் பண்ணி காட்டுறேன் பாரு என்று கண்ணடித்தாள் தரணீஸ்வரனை பார்த்து. சூர்யாவின் வீட்டில் தங்க வைக்கப்பட்டாள் சிவானி. நண்பன் வீடு என்பதால் தான் அடிக்கடி இரவில் தங்க ஆரம்பித்தான் தரணீஸ்வரன். இருவருக்கும் துணையாய் நின்றான் சூர்யா. சூர்யாவின் தந்தை ஆடிட்டர். நல்ல வசதியான குடும்பத்தில் பிறந்தவனுக்கு ஒரே நண்பன் தரணீஸ்வரன் தான். அதனாலேயே அவனின் காதலுக்கு முடிந்தவரை உதவியாக இருந்தான். தரணியின் பெற்றோர்கள் சம்மதிக்காதது அனைத்தும் அவனுக்கு தெரியும். ஒவ்வொரு தடவையும் அதை தெரியப்படுத்துவது சிவானிதான். அறைக்குள் மெதுவாக அவன் பேச கத்தி ஆர்ப்பாட்டம் செய்து விடுவாள். இருவருக்கும் நடுவில் சமாதானப்படுத்தும் வேலை சூர்யாவின் கைக்கு வரும். கடைசியாக அன்னை மறுப்பு தெரிவித்து விட வீட்டை விட்டு வெளியேறியவன் மனம் நொந்து காதலியின் முன் நின்றான். அவளோ முடிவாக திருமணம் செய்ய சொல்லி கட்டாயப்படுத்தினாள். இருவருக்கும் இடையில் சிக்கி தவித்தான். அப்படியே 2 நாட்கள் ஓட, தரணி, எங்க அப்பா எப்போ வீட்டுக்கு வரேன்னு கேக்குறாரு, இப்ப நீ முடிவா என்ன சொல்ற என சண்டையிட்டாள். அன்னையின் முடிவில் மாற்றம் வராது என்பதால் அடுத்த முடிவை எடுக்க முடியாமல் தடுமாறினான். முடிந்தவரை காதலியை சமாதானம் செய்ய எவ்வளவு முயன்றும் தன் பேச்சை கேட்காத காதலன் மீது கடும் கோபம் எழுந்தது அவளுக்கு. வாக்குவாதங்கள் கடுமையாக நடைபெற்றது இருவருக்குள்ளும். இதுக்கு மேல உன்கிட்ட பேசி பலன் இல்ல தரணி, உன்னை காதலிச்சதுக்காக எனக்கான தண்டனைய நானே கொடுத்துக்கிறேன் என்றவள் வேகமாக அறைக்குள் ஓடி தாழ்பால் போட்டுக் கொண்டாள். தரணியோடு சூர்யாவும் அரைக்கதவை வெகு நேரமாக தட்டி கொண்டிருக்க அவள் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டாள். ஒரு வழியாக கதவை உடைத்தவர்கள் உள்ளே செல்ல கையில் இரத்த காயத்தோடு நின்றிருந்தாள். காதலியை காப்பாற்றியவன் அழுகையோடு அவளிடம் மன்னிப்பை வேண்ட, அச்சோ அழாத தரணி, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உன்னை நான் பார்த்திருக்க கூடாது, காதலிச்சிருக்க கூடாது, கல்யாணம் பண்ணிக்க முடிவெடுத்திருக்க கூடாது. உன்னை கஷ்டப்படுத்தினதுக்காக நான் செத்து போறேன். முடிஞ்சா என்னை மறந்துட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க பாரு என்றவளை கட்டிக்கொண்டு அழுது தீர்த்தான். அவளும் அழுகையோடு அவனை அணைத்து கொள்ள இருவருக்கும் தனிமை கொடுத்து சென்றான் சூர்யா. நேரங்கள் கடந்து மீண்டும் உள்ளே வந்தவன் இருவரையும் பார்க்க எதுவும் நடக்காதது போல் காதலித்துக் கொண்டிருந்தார்கள். தரணி, சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத. உனக்காக சாகிற அளவுக்கு போன இந்த பொண்ண இதுக்கு மேலேயும் தள்ளி வைக்கிறது நல்லதுக்கு இல்ல அவளோட சந்தோஷத்துக்காக ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கோ, பொறுமையா அம்மா கிட்ட பேசி சம்மதம் வாங்கினதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம் என நண்பன் வாழ்க்கையை அழிக்க முதல் அடியை எடுத்து வைத்தான் சூர்யா. தனக்கு ஒரு உதவி கிடைத்து விட்டதை அறிந்த சிவானி அதையே எடுத்துக்கொண்டு அழுது கரைந்தாள். காதலியின் அழுகை அவன் மனதை முற்றிலும் மாற்றியிருக்க நண்பனின் உதவியோடு பதிவு திருமணம் செய்து கொண்டான். திருமணம் முடிந்த கையோடு மனைவியை பெற்றோர்களிடம் அனுப்பி வைக்க முற்பட்டான். அவளோ அதை விரும்பாது தங்களின் திருமண புகைப்படத்தை பெற்றவர்களுக்கு அனுப்பி வைத்தாள். திடீரென்று மகளை அந்த கோலத்தில் பார்த்தவர்கள் கொட்டி தீர்த்து விட்டார்கள் மனவேதனையை. அவளை பார்க்க முகவரி கேட்க கொடுக்க மறுத்து விட்டாள். காவல் நிலையத்தில் புகார் கொடுப்பதாக கூற, நாம் மேஜர், எங்க போனாலும் உங்க கேஸ் செல்லாது என்றிட பெற்ற வயிறு பற்றி எரிந்து உறவு முறிந்தது. அதை அறிந்து கொண்ட தரணி திருமணத்திற்கு பின் முதல் சண்டையை துவங்கினான். இருவருக்குள்ளும் வாக்குவாதங்கள் ஓடிக்கொண்டிருக்க, எத்தனை நாளைக்கு இதை மறைக்க முடியும் தரணி? நான் உன்னோட பொண்டாட்டி, என்னை இன்னொருத்தன் கூட சேர்த்து வச்சு திருமண பேச்ச பேசுறது எனக்கு பிடிக்கல என்று அவன் மனதை மாற்றினாள். மகனின் திருமணத்தை அறியாத பெற்றோர்கள் பிரிவை தாங்கிக் கொள்ள முடியாமல் எங்கிருக்கிறான் என்று விசாரித்து அவன் முன்பு நின்றார்கள். வீட்டை விட்டு வெளியில் வந்ததிலிருந்து கம்பெனிக்கு செல்லவில்லை தரணீஸ்வரன். தாய் தந்தையரின் பிரிவு துயரத்தை கொடுத்தாலும் புது மனைவியின் காதல் அதை ஈடு செய்தது. பதிவு திருமணம் செய்த கையோடு வீட்டிற்கு செல்ல முடிவெடுத்தவனை செல்ல விடாமல் காதல் உலகில் சுற்றி திரிந்தாள் சிவானி. காதலியின் காதலில் முற்றிலும் தன்னை மறந்தவன் அவளோடு ஒன்றானான். சூர்யாவின் வீட்டில்தான் இன்னும் தங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவளுக்கு ஊட்டியவாறு சாப்பிட்டுக் கொண்டிருந்தவன் பெற்றோர்களை பார்த்து அதிர்ந்தான். அதைவிட அதிக அதிர்ச்சி அவர்களுக்கு. அவர்களை கண்டு பேச மறந்தவன் அமைதியாக நிற்க சூர்யாதான் இருவரையும் சமாதானப்படுத்தினான். திருமணமானது தெரியாததால் தங்கள் மகனை வீட்டிற்கு அழைக்க, எனக்கும் தரணிக்கும் ரெஜிஸ்டர் மேரேஜ் ஆகிடுச்சு, என் புருஷனை என்கிட்ட இருந்து பிரிக்க பாக்காதீங்க விஷயத்தை நடுக்கூடத்தில் நின்று போட்டு உடைத்தாள் சிவானி. மறைத்து வைத்த ஒன்றை போட்டு உடைத்ததால் மனைவி மீது இரண்டாம் முறையாக சண்டையை தொடுத்தான். அவளோ அவன் மீது உள்ள கோபத்தையும் சேர்த்து, புருஷன் பொண்டாட்டிக்கு நடுவுல சண்டையை மூட்டி விட்டுட்டீங்க, இப்போ உங்களுக்கு சந்தோஷமா என்று வார்த்தையை எறிந்தாள். மகனின் நடவடிக்கையை கண்டு முற்றிலும் உடைந்து போன தம்பதிகள் மனக்கலக்கத்தோடு இல்லம் திரும்பினார்கள். பெற்றோர்களை பார்க்க கூடாத நிலையில் பார்த்ததால் இருவருக்குள்ளும் மீண்டும் சண்டை துவங்கியது.
எதுக்காக தரணி என்கிட்ட இவ்ளோ கோபப்படுற? இப்ப தெரிஞ்சதுக்கே எவ்வளவு சங்கடப்பட்டு போறாங்க என்னோட அத்தை மாமா. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு தெரிஞ்சா எவ்வளவு வருத்தப்படுவாங்க. அவங்க என்ன மருமகளா பார்க்காம இருக்கலாம், ஆனா எனக்கு அவங்கதான் இனி எல்லாமே. ஒரு மருமகளா அந்த கஷ்டம் அவங்களுக்கு வரக்கூடாதுன்னு நினைச்சேன். அவங்க முன்னாடி இன்னும் நீ சங்கடப்படக்கூடாதுன்னு நினைச்சேன். இத கூட புரிஞ்சுக்காம என்கிட்ட சண்டை போடுற. உண்மையா என்ன காதலிச்சிருந்தா என் மனசு புரிஞ்சிருக்கும் என்று அழுதிட மனைவியின் எண்ணத்தை புரிந்து கொண்டவன் தன்னைத்தானே திட்டிக் கொண்டான். மன்னிப்பு கேட்டு சமாதானப்படுத்தியவன் அவளை அழைத்து கொண்டு பெற்றோர்கள் முன்பு நின்றான். கொஞ்சம் கூட சகித்து கொள்ள முடியவில்லை அவர்களால். பெற்றோர்களின் காலடியில் விழுந்தான் மனைவியோடு. இந்த முறையும் தயாளன் தான் இறங்கி வந்தார். மனைவிக்கு பிடிக்கவில்லை என்றாலும் வீட்டிற்குள் அனுமதித்தார். மருமகளின் தாய் தந்தையரை சந்தித்து அவர்களுக்காக மன்னிப்பு கேட்டார். மகளுக்காக அவர்களும் விட்டு கொடுத்து செல்ல தரணியோடு அவ்வீட்டில் வாழ ஆரம்பித்தாள் சிவானி. இந்த வீட்டுலதான் அவளோட வாழ்ந்த, ஆனா அவ பண்ண காரியத்தால இதே வீட்டுல செத்துட்டு இருக்கேன். கடந்த கால நினைவுகளை கொஞ்சம் மனைவியோடு பகிர்ந்தவன் அதற்கு மேல் பேச முடியாமல் சரிந்து விட்டான். விடிவதற்கு முன் எழுந்து விட்டாள் அகல்யா. எழ மனமில்லாமல் அப்படியே படுத்திருந்தவளின் நினைவில் நேற்று அவன் சொன்னதுதான் ஓடிக்கொண்டிருந்தது. சிந்தனைகள் எங்கோ தறிகெட்டு ஓடியது. அதோடு தயாளன் பேசிய வார்த்தைகளும் சேர்ந்து கொள்ள எதற்காக ஆதிலட்சுமி கணவனின் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார் என்பதை தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டாள். திரும்பி தரணீஸ்வரனை பார்க்க நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தான். எழுந்து குளியலறை சென்றவள் தன்னை சுத்தப்படுத்திக் கொண்டு மாமியாரை தேடி கிச்சன் வந்தாள். வந்தவளிடம் பேச்சு கொடுக்காமல் புன்னகைத்தவர் தன் வேலைகளை தொடர பல தயக்கங்களுக்கு பிறகு, நீங்க எதுக்காக அந்த பொண்ணை வேணாம்னு சொன்னீங்க என்று நேரடியாகவே கேட்டாள். எந்த பொண்ண? அதான் உங்க மகன் காதலிச்ச பொண்ண என்ற மருமகளை உணர்வின்றி பார்த்தவர் தன் வேலைகளை கவனித்துக் கொண்டிருந்தார். பொறுத்திருந்து பார்த்தவள் மீண்டும், உங்க மகன் மேல இவ்ளோ பாசம் வச்சுட்டு காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சது சரியில்லை, அதனாலதானே அவர் உங்களை மீறி கல்யாணம் பண்ணாரு. முதல்லயே மகன் ஆசைக்காக விட்டு கொடுத்து போயிருந்தா உங்களுக்கு எந்த கஷ்டமும் வந்திருக்காதே என்றாள். அவன் ஆசைக்கு எதிரா இருக்கணும்னு நான் என்னைக்கும் நினைச்சதில்ல. புரியல. அவனும் நம்ம நல்லதுக்காக தான் அம்மா சொல்லுவாங்கன்னு ஒரு செகண்ட் நினைச்சிருந்தா கூட உன் முன்னாடி நிக்க கூடாத கோலத்துல நின்னுருக்க மாட்டேன் என்றவர் எதற்காக அப்பெண்ணை வேண்டாம் என்பதை கூற துவங்கினார். அவனுக்கு ஈட்டி எறிதல் மேல அலாதி ஆர்வம். அவனோட ஆர்வத்தை தெரிஞ்சுக்கிட்டு நாங்களும் முழு ஈடுபாட்டோட அவனை அதுல உத்வேகப்படுத்தினோம். எங்க போட்டி நடந்தாலும் அவனோட சேர்ந்து நாங்களும் கிளம்பிடுவோம். அப்படி ஒரு நாள் போன அப்பதான் அவன் வாழ்க்கை மொத்தமா மாறிடுச்சு. மகனின் கடந்த கால வாழ்க்கையை துவங்கினார் ஆதிலட்சுமி.
தரணீஸ்வரன் கல்லூரி படிப்பை மேற்கொண்டிருக்கும் பொழுது கொடைக்கானலில் நடக்கும் ஈட்டி எறிதல் போட்டியை பற்றி கல்லூரியில் கூறப்பட்டது. பெற்றோர்களிடம் பேசியவன் கல்லூரி சார்பாக அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டான். அதில் கலந்து கொள்வதற்காக தரணி கிளம்ப தந்தை வர முடியாத காரணத்தினால் ஆதிலட்சுமியை அழைத்து சென்றான். 3 நாட்கள் நடக்கும் போட்டி அது. முதல் நாள் போட்டியில் தரணீஸ்வரன் தன் திறமையின் பசியை ஓரளவுக்கு நின்று தீர்த்தான். அங்கிருந்த அனுபவஸ்தர்கள் அனைவரும் அவனின் ஆர்வத்தை கண்டு பாராட்டினார்கள். வழக்கம் போல் குறிப்பார்த்து ஓடும் மகனின் கண்ணில் தெரியும் ஜுவாலைகளை கண்டு ஆரவாரம் செய்தார் ஆதிலட்சுமி. போட்டியை வெற்றிகரமாக முடித்தவன் அன்னையை நோக்கி வந்து கொண்டிருக்கும் பொழுது வழிமறித்தாள் அவள். யார் இந்த பெண் என்று அவன் குழப்பமாக பார்க்க, செம்மையா பர்ஃபார்ம் பண்ணீங்க, நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். உங்க கேமை விட நீங்க ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கீங்க, நாங்க ரொம்ப நேரமா உங்களை சைட் அடிச்சிட்டு இருந்தோம் என்றவள் பேச்சுக்கு என்ன முகபாவனை காட்டுவது என்று தெரியாமல் நின்று கொண்டிருந்தான் தரணீஸ்வரன். அவன் பேசாமல் இருப்பதை உணர்ந்தும் உணராதது போல் ஐம் சிவானி என்று கை நீட்டினாள். சம்பிரதாயத்திற்காக புன்னகைத்தவன் பதிலுக்கு கை கொடுக்க, வாவ், ஈட்டி பிடிக்கிற கை இவ்வளவு மிருதுவா இருக்குமா என்று புகழ்ந்தாள். அது என்ன கடப்பாறையாங்க கை காப்பு காய்க்க என்றவன் தன்னிடம் பேசிய முதல் வார்த்தையில் உற்சாகம் கொண்டவள், ஆள் மட்டும் இல்ல குரலும் ரொம்ப அழகா இருக்கு என புகழ்வதை தொடர்ந்தாள். பேச்சை நிறுத்தி அங்கிருந்து நகர பார்த்தவனை விடாமல் பிடித்து கொண்டாள் சிவானி. பேச்சுக்களுக்கிடையே அவளை பற்றி தரணி விசாரிக்க, எனக்கும் இந்த விளையாட்டுக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்ல, செமஸ்டர் எக்ஸாம்ல இருந்து தப்பிக்க சப்போர்ட் பண்ண வரதா சொல்லி எஸ்கேப் ஆகிட்டேன் என்று கண்ணடித்தாள். யார் என்று தெரியாத ஒருத்தி தன்னை பார்த்து கண்ணடித்ததும் அக்கம் பக்கம் திரும்பி பார்த்தான். அவன் செய்கையில் சிரித்தவள், எதுக்கு எப்படி முழிக்கிறீங்க, இப்ப எல்லாம் கண்ணடிக்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் என்றாள். ஓகே சிவானி, நம்ம இன்னொரு தடவை மீட் பண்ணலாம் என்று அந்த சந்திப்பிற்கு அவன் முற்றுப்புள்ளி வைக்க முற்பட, நீங்க எங்க தங்கியிருக்கீங்க விவரம் கேட்டாள் சிவானி. தனியார் விடுதியில் தங்கியிருப்பதன் முகவரியை அவன் கொடுக்க அடுத்தடுத்து அவனை பற்றிய விசாரிப்புகளை மேற்கொண்டாள். புன்னகை முகமாக பதில் கொடுத்தவன் ஒரு வழியாக அவளிடமிருந்து தப்பித்து ஆதிலட்சுமியிடம் வந்து சேர்ந்தான். இவ்வளவு நேரம் மகன் ஒரு பெண்ணுடன் பேசுவதை கவனித்தவர், என்ன தரணி, பொண்ணுங்க ரசிகை அதிகமாயிடுச்சு போல என்று கேலி செய்தார். அட நீங்க வேற மாம், அந்த பொண்ணு யாருன்னே தெரியல, அதுவா வந்து பேசிச்சு அதுவா போயிடுச்சு பாத்து தரணி, பொண்ணுங்க கிட்ட விழுந்துட்டா அப்புறம் எந்திரிக்க முடியாது என விளையாட்டாக தன் மகனுக்கு செய்தி உரைக்க பின்னாளில் அதுதான் நடந்தேறியது அவன் வாழ்வில். இரண்டாம் நாள் போட்டியில் அவளாகவே வந்து பேசினாள் அவனிடம். நேற்று பார்த்த பெண் என்பதால் இந்த முறை கூச்சம் இல்லாமல் பேச துவங்கினான். அவளோடு இன்று நட்பு வட்டாரங்களும் சூழ்ந்து கொண்டது. அதில் ஒருத்தி, இவன் நேத்து ராத்திரி முழுக்க உங்களை பத்தி தான் பேசிட்டு இருந்தா என்றாள். எதற்கென்று அவன் காரணம் கேட்க, நீங்க ரொம்ப அழகா இருந்தீங்களாம், கல்யாணம் பண்ணா உங்களை மாதிரி ஒரு பையனை தான் கல்யாணம் பண்ணணும்னு பேசிட்டு இருந்தா என்ற தோழியை அடக்கி கொண்டிருந்தாள் சிவானி. அவன் எதுவும் பேசாமல் மலுப்பலாக சிரிப்பை கொடுக்க, நீங்க யாரையாவது லவ் பண்றீங்களா என்ற தோழியின் கேள்விகளுக்கு சிவானியின் கண்களில் ஆர்வம் பொங்கியது. அதை கவனித்து விட்டான் தரணீஸ்வரன். ஒருவித ஆச்சரியத்தோடு அவள் முகத்தை பார்த்து கொண்டே இல்ல என்றிட ஆர்வம் பொங்கிய கண்களில் மகிழ்வு வழிந்தோடியது. அதில் இன்னும் கவனித்தான் அவள் முகத்தை. அரை மணி நேரத்திற்கு மேலாக அவர்களுடன் கதை அளந்தவன் இரண்டாம் நாள் போட்டிக்கு விரைந்தான் மைதானத்திற்கு. இன்றும் வெற்றி வாய்ப்பை அவனே வசப்படுத்திக் கொள்ள அவனை சுற்றி வரும் ஆரவார இசையில் மதிமயங்கி போனாள் சிவானி. அவளின் பூர்வீகம் திருநெல்வேலி. நடுத்தர வசதி கொண்ட குடும்பம். தாய் தந்தை இருவரும் ஆசிரியராக பணிபுரிகிறார்கள். மூன்றாவது பெண்ணாக பிறந்ததால் அதிக செல்லம் அவளுக்கு. படிப்பில் அந்த அளவிற்கு நாட்டம் இல்லாதவள் பெயருக்காக தொடர்ந்து கொண்டிருக்கிறாள். ஆடம்பர வசதி மீது அதிக ஆர்வம் உருவாகியது கூடாத நட்பில். அவளை விட குறைவாக இருக்கும் பெண்களிடம் நட்பு கொள்ள விரும்பாதவள் தகாத நட்புகளை உருவாக்கி கொண்டாள். நாளடைவில் அவர்களின் வாழ்விற்கு பழகி போனவள் இதையே நிரந்தரமாக்க ஆசை கொண்டாள். விளையாடிவிட்டு சோர்வாக வருபவனை முதல் ஆளாக பிடித்து கொண்டாள் சிவானி. பாராட்டு வரைமுறை இல்லாமல் சென்று கொண்டிருந்தது. ஓரளவிற்கு மேல் கேட்க முடியவில்லை தரணீஸ்வரனால். புன்னகையோடு சமாளித்து அங்கிருந்து நகர்ந்தான். உடனே தன்னை விட்டு நகர்ந்ததால் கோபம் வந்தது அவளுக்கு. அந்த கோபத்தில் டோர்னமெண்ட் மைதானத்தில் கடுப்போடு அமர்ந்தாள். அடுத்த சுற்றுக்கு முன்னால் வந்து நின்றான் தரணீஸ்வரன். அவன் மீது இருக்கும் கடுப்பில், அவன் சரியாவே ஆடல, அவனை விட அவன் பக்கத்துல இருக்கிறவன் நல்லா விளையாடுறான், நீங்க வேணா பாருங்க, அவன் பக்கத்துல இருக்கவன் தான் ஜெயிக்க போறான் என்றாள். என்னம்மா அந்த பையன் சரியா ஆடல, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப நல்லா தானே விளையாடுறான். அதை எதுக்கு நீங்க கேக்குறீங்க, உங்க வேலையை மட்டும் பாருங்க. மூஞ்சியில் அடித்தது போல் பதில் சொன்னவள் முணுமுணுத்தாள்.
வயசான காலத்துல இவங்களை யார் இங்க வர சொல்றது என்று. இவை நன்றாக கேட்டது அவளுக்கு கீழ் இருக்கையில் அமர்ந்திருந்த ஆதிலட்சுமிக்கு. சிவானி மீது அளவு கடந்த கோபம் எழுந்த போதிலும் ஆட்டம் தொடங்கிவிட்டதால் மகனை ஆர்வத்தோடு பார்க்க ஆரம்பித்தார். நாயகன் ஆட்ட நாயகன் ஆனான் அன்றைய விழாவில். மகனின் வெற்றியை எழுந்து நின்று கைத்தட்டி கொண்டாடினார் ஆதிலட்சுமி. இந்த அம்மா என்ன இப்படி ஆடுது என அவரை உள்ளுக்குள் கேவலமாக நினைத்தவளை தோழிகள் கேலி செய்தார்கள். அவள் சொல்லியதற்கு மாறாக நடந்ததால். ஹலோ, ஜெயிப்பான்னு சொன்னது அவனதான் என்று முழு பூசணிக்காயை சாப்பாட்டில் மறைத்தாள். அவள் வார்த்தையில் திரும்பிய ஆதிலட்சுமி கடுமையாக முறைக்க, யாரென்று தெரியாதவர் முறைப்பதால் இவளும் சலிக்காமல் முறைத்தாள். முதல் நாள் மகனோடு தூரத்தில் நின்று பேசியதால் சரியாக சிவானியின் முகம் பதியவில்லை அவருக்கு. ஆனால் இந்த முறை அவளின் முகம் மட்டும் அல்ல, குணமும் நன்றாக பதிந்து போனது அவருக்குள். மகனை புன்னகையோடு எதிர்கொள்ள நினைத்தவர் ஆசையாக நெருங்க, ஹாய் தரணி, செம்மையா விளையாடி கலக்கிட்டீங்க, நீங்க தான் ஜெயிப்பீங்கன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் அடிச்சு சொன்னேன் என்றாள். சிவானிக்கு புன்னகையோடு thank you so much என்று பதில் கொடுத்தவன் அவளுக்கு பின்னால் இருக்கும் அன்னை ஏன் முறைக்கிறார்கள் என்று தெரியாமல் குழம்பினான். என்ன மாம் என்றவன் சத்தத்தில் பின்னால் திரும்பிய சிவானி அதிர்ந்து நின்றாள். மகனுக்கு பதில் சொல்லாதவர் அவளை பார்வையால் எரித்துக் கொண்டிருந்தார். அன்னையின் கோபமுகத்தில் சிவானியை அவன் கேள்வியாக பார்க்க பதில் சொல்லாமல் நழுவினாள். அவள் ஓட்டத்தை பார்த்தவன் காரணம் கேட்க முழுமையாக விவரித்தார். ஆஹாஹா, இதுக்காமா பாவம் அந்த பொண்ணை முறைச்சிங்க, உங்களுக்கு பயந்து எப்படி ஓடுறா பாருங்க. நேத்து முதல் ஆளா இந்த பொண்ணுதான் என்கிட்ட வந்து பேசுச்சு. இந்த பொண்ணோட பேச்சும் நடவடிக்கையும் கொஞ்சம் கூட பிடிக்கல தரணி. அந்த பொண்ணு உண்மையாவே என்ன சொல்லி இருக்கலாமாம், உங்களுக்கு அது தப்பா கேட்டிருக்கலாம் என்றதும் மகனை முறைக்க, நேத்து முழுக்க அந்த பொண்ணு என்ன பத்தி தான் அவ ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசியிருக்கா, அப்படி இருக்க என்னையே குறை சொல்வாளா என அவனையும் அறியாமல் விழுந்தான் சிவானியின் பேச்சில்.
அடுத்த அத்தியாயத்தில் ஜீவனை காணலாம்.